அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதி வினை வேகவியல் இந்த பாடத்திலிருந்து தன்மதிப்பீடு வினாக்கள்ல கொஷின் நம்பர் த்ரீயை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஏ கிவ்ஸ் விளைபொருள் என்ற முதல் வகை வினையில் ஏ ஆனது அறுபது சதவீதம் சிதைவடைய நாற்பது நிமிடங்கள் தேவைப்படுகிறது. இவ்வினையின் அரைவாழ்காலம் என்ன? முதல்ல இந்த கொஷின்ல என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத எழுதிடலாமா? ஏ கிவ்ஸ் விளைபொருள். சரி, அதுக்கப்புறம் இந்த வினை பார்த்தீங்கன்னா ஒரு முதல் வகை வினைன்னு சொல்கிறாங்க. இந்த முதல் வகை வினைன்னு சொல்கிறது முக்கியமான டேட்டாவான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இதுதான் நமக்கு சொல்லும். இப்போ ஏ ஆனது அறுபது பர்சன்ட் சிதைவடைய நாற்பது நிமிடங்கள் தேவைப்படுகிறது. அப்போ இந்த நாற்பது அப்படிங்கிறது டைமு, ரைட்டா? எவ்வளவு? அறுபது பர்சன்ட் சிதைவடைகிறதுக்கு தேவையான நேரம். அப்போ டி சிக்ஸ்டி பர்சன்ட் சொல்லிடலாம். இது நாற்பது நிமிடம் நிமிடங்கள். இவ்வினையின் அரைவாழ்காலம் என்ன? அரைவாழ்காலம்னா டி ஹாஃப், இதை கேட்குறாங்க. அரைவாழ்காலம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன ஒரு முதல் வகை வினைக்கு? Correct, T half is equal to zero point six nine three two by K. இப்போ டி ஹாஃப் கண்டுபிடிக்கணும்னா கே வேல்யூ நமக்கு தெரியணும். பட் கே வேல்யூ கொஷினில் எங்கேயாவது கொடுத்துருக்குறாங்களா? இல்லை. ஸோ இந்த கே வேல்யூவை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த T sixty percent is equal to நாற்பது நிமிடங்கள்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த டேட்டாவை யூஸ் பண்ணி நம்ம கேவோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறது அப்படின்னா, ஒரு முதல் வகை வினைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போது கே is equal to இப்படி ஒரு ஃபார்முலா நம்ம எல்லாருக்குமே தெரியும், two point three zero three by T log A A naught செறிவு பை ஏ செறிவு, கரெக்டா? இப்போது டி தெரியும் நமக்கு, நாற்பது நிமிடங்கள்னு கொடுத்துருக்குறாங்க. ஏ நாட் செறிவு ஏ செறிவு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்களே, இந்த அறுபது பர்சன்ட்லேருந்து தான் இதை கண்டுபிடிக்கணும். பர்சன்டேஜ்னு வரப்ப ஏ நாட் செறிவை ஹண்ட்ரட் எம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏ செறிவு அப்படின்னா என்னது? அந்த பர்டிகுலர் டைமில் எவ்வளவு இருக்கோ அதுதான். இப்போ இங்கே என்ன ஆகுது? அறுபது பர்சன்ட் சிதைவடைஞ்சு போச்சு. அப்போது ஏன்றது இந்த நூறு மைனஸ் அறுபது which is equal to நாற்பது. நீங்கள் டைரக்டாக அறுபது நீங்கள் போற்றக்கூடாது.
எப்போவுமே இந்த ஏ நாட் அப்படிங்கிறது அப்போ எவ்வளோ வினை விளைபொருள், I'm sorry வினைப்படு பொருள் இருக்கோ அதுதான். ஏ ஏ நாட்டும் சரி ஏவும் சரி வினைப்படு பொருள் தான். இது ஆரம்பத்தில் இருக்கிற வினைப்படு பொருள், இது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இருக்கிற வினைப்படு பொருள். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அறுபது பர்சன்ட்ன்றது சிதைவடைஞ்சு போச்சு. இப்போ மிச்சம் எவ்வளோ இருக்கும்? நாற்பது இருக்கும். ஸோ அதை தான் நம்ம இங்கே எழுதணும். இப்போ நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? This is equal to two point three zero three by நாற்பது நிமிடங்கள் லாகு ஏ not செறிவு நூறு பை ஏ செறிவு நாற்பது. எம் எம் கேன்சல் ஆகிடும். இப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடுமா? ரெண்டு அஞ்சு தடவை போயிடுமா? ரெண்டு ரெண்டு தடவை போயிடும். அப்போ லாக் ஃபைவ் பை டூ இருக்குது. இப்போ இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா two point three zero three by ஃபார்ட்டியை அப்படியே வச்சுக்கோங்க. இதை லாகு ஃபைவ் பை டூ தானே, log five minus log two அப்படின்னு வச்சுக்கலாம். ஆக்சுவலாக இது லாகு ஃபைவ் பை டூன்னு இருக்கும் இது. அப்போ அதை வந்து அந்த ரூல் அப்ளை பண்ணுறப்ப இப்படி வரும். எப்போவுமே நீங்கள் வந்து லாக் புக்கே இல்லாமல் log two, log three, log five, log seven, log eleven இந்த வேல்யூலாம் மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? இப்போ இது என்ன ஆகுது பாருங்க, two point three zero three by நாற்பது. இது லாக் ஃபைவ், லாக் ஃபைவோட value zero point six nine eight nine. அதே மாதிரி லாக் டூவோட value zero point three zero one zero. இப்போ இங்கே சப்ட்ராக்ட் தானே இருக்குது, கழிச்சுடுங்க. ஒம்பதில் ஒன்று போச்சுன்னா ஒன்பது, எட்டில் ஒன்று போச்சுன்னா ஏழு, ஒன்பதில் ஜீரோ போச்சுன்னா ஒன்பது, ஆறில் மூணு போச்சுன்னா மூணு. ஸோ ஜீரோ புள்ளி மூணு ஒன்பது ஏழு ஒன்பது. அப்போ இங்கே ப்ராக்கெட்டில் என்ன போடுறேன்? ஜீரோ புள்ளி மூணு ஒன்பது ஏழு ஒன்பது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு புள்ளி மூணு ஜீரோ மூணையும் ஜீரோ புள்ளி மூணு ஒன்பது ஏழு ஒன்பதையும் பெருக்கி நாற்பதால் வகுக்கணும். ஸோ பெருக்கிறப்ப இந்த மாதிரி ஆன்சர் வருது. இங்கே ஒரு மூணு டிஜிட் இருக்குது, இங்கே ஒரு நாலு டிஜிட் இருக்குது, மொத்தம் ஏழு டிஜிட்க்கு முன்னாடி நம்ம புள்ளி வைக்கணும். நாலு மூணு ஏழு. ஸோ ஏழு டிஜிட்க்கு முன்னாடி புள்ளி வச்சாச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும்? நம்ம நாற்பதால் வகுக்கணும். முதல்ல இதை நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து ஜீரோ புள்ளி ஒன்பது ஒன்று அஞ்சு, ஆறுக்கு அப்புறம் ஆறு இருக்குது, அதனால் ஏழு போட்டுடுறேன்.
இப்போ இதையும் நான் எப்படி மாற்றிக்கிறேன்னா ஒம்பது ஒன்று அஞ்சு ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலுன்னு நான் மாற்றிக்கிறேன். அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் பெருக்குனா ஒன்பது ஒன்று அஞ்சு ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலு வருது. கீழே நாற்பது இருக்கா, அதை நாலு இன்ட்டு பத்துன்னு போட்டுடுறேன். சரியா? நாலு இன்ட்டு பத்து. இப்போ இதை ரெண்டுத்தையும் மட்டும் நான் வகுக்கிறேன். இங்கே நான் பண்ணிடுறேன் ஒம்பது ஒன்று அஞ்சு ஏழு டிவைடட் பை நாலு. இப்போ ஒம்பதில் நாலு ரெண்டு தடவை போகும் எட்டு, மிச்சம் ஒன்று, மீதி ஒன்று. திரும்ப ரெண்டு தடவை போகும், ரெண்டு நாலு எட்டு, மீதி மூணு, அஞ்சு கீழே இருக்கிற முப்பத்தஞ்சு, எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, மீதி மூணு ஏழு, ஒம்பத்தி நான்கு முப்பத்தி ஆறு, மிச்சம் ஒன்று, போகாது புள்ளி, அப்புறம் ஜீரோ போடுறேன், ரெண்டு நாலு எட்டு, மிச்சம் ரெண்டு, ஜீரோ போடுறோம் அஞ்சு. அப்போது இதை வகுத்தா எவ்வளோ வருது? இருபத்தி ரெண்டு எட்டு ஒம்பது புள்ளி ரெண்டு அஞ்சு வருது. கரெக்டா? இந்த பத் இது வந்து பத்தா, இந்த பத்து மேலே போகுது. இப்போ பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்றாகும். ஏற்கனவே மைனஸ் நாலு இருக்குது, பத்தின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. இப்போ இந்த மைனஸ் அஞ்சு டிஜிட்டை உள்ளே கொடுங்க. அப்போ என்னாகும்? இந்த அஞ்சு இருக்குது, ரெண்டு இருக்குது, இந்த புள்ளி அஞ்சு மைனஸ் அஞ்சு இருக்கிறதுனால அஞ்சு டிஜிட்க்கு முன்னாடி போகணும். அப்போது நாலு டிஜிட் தான் இருக்குது, அதனால் ஒரு ஜீரோவை சேர்த்துக்கிறோம். ஒன்பது எட்டு ரெண்டு ரெண்டு ஒரு ஜீரோவை சேர்த்துறோம், புள்ளி. ஸோ இதுதான். இங்கே கீழே வந்து மினிட் இருந்துச்சு, அது மேலே போச்சுன்னா பெர் மினிட் ஆகிடும். புரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம கே மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம், which is equal to zero point zero two two eight nine. இதை கடைசியில் விட்டுலாம், எயிட்டோட கூட விட்டுடலாம். எயிட்டை வந்து என்ன பண்ணிடலான்னா நைன் ஆக்கிக்கலாம். ஏன்னா புள்ளிக்கு அப்புறம் நாலு டிஜிட் இருந்தால் போதும். அப்போ zero point zero two two nine minute. இப்போ கே கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? டி ஹாஃப் கண்டுபிடிக்கணும். ஒரு முதல் வகை வினைக்கு டி ஹாஃப் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது? Zero point six nine three two by K which is equal to zero point six nine three two by zero point zero two two nine. இப்போ புள்ளிக்கு அப்புறம் இங்கேயும் நாலு டிஜிட் தான் இருக்குது, புள்ளிக்கு அப்புறம் இங்கேயும் நாலு டிஜிட் தான் இருக்குது. அப்போ அப்படியே டோட்டலாக எடுத்துடலாம், தப்பு கிடையாது. Six nine three two by புள்ளிக்கு அப்புறம் நாலு டிஜிட் புள்ளி எடுத்துடுறோம், இப்போ டூ டூ நைன். இப்போ இந்த நம்பரை வகு டிவைட் பண்ணுங்கள் பார்ப்போம். இப்போ டைரெக்டாக இங்கே இதை மாதிரி வகுக்கிறப்ப பாருங்கள் முப்பது புள்ளி ரெண்டு ஏழு வருது. ஸோ இதை வந்து this is equal to முப்பது புள்ளி ரெண்டு ஏழு. இந்த கேவோட யூனிட் பாருங்கள் பெர் மினிட்டு கீழே இருக்குது.
இப்போ இந்த மினிட்டு மேலே வரணும். அப்போது மினிட்ஸ் ஆகிடும், மினிட்ஸ். அப்போது இந்த முதல் வகை வினையோட அரைவாழ்காலம் முப்பது புள்ளி ரெண்டு ஏழு மினிட்ஸ். புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். Thank you.